வாழ்க தமிழ். ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத இருக்கின்ற அன்பு ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். 7 பாடங்கள், அதில் இலக்கணம் பற்றிய அடிப்படை கருத்துக்களை கூறியிருந்தேன். இன்று வினாவிடை, வினா சரியான விடை, அதை நீங்கள் எளிதாக மனத்தில் இருத்தி கொள்ளலாம். அதற்காக அந்த வடிவத்திலே நான் தந்திருக்கிறேன். வகுப்பு ஆறாம் வகுப்பிற்கான அடிப்படை வினாக்கள் என்ன கேட்கப்படலாம் என்பதை பற்றி ஆய்ந்து இதை தருகிறேன். நீங்கள் அப்படியே மனத்திலே நன்றாக கேட்டு மனத்தில் இருத்தி கொண்டால் போதும். தமிழுக்கும் அமுதென்று பேர், பாடியவர் பாரதிதாசன். தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், பாடியவர் பாரதிதாசன் தான். சுப்புரத்தினம் எனும் இயற்பெயர் கொண்டவர் பாரதிதாசன். புரட்சிக்கவி பாவேந்தர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் பாரதிதாசன். இதில் ஏதேனும் ஒரு வினா, நல்ல சிறப்பான வினாக்கள் இதில் இருக்கிறது. அதனால் நீங்கள் பாரதியாரை பற்றி பாரதிதாசனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் காசி ஆனந்தன். நிருமித்த அப்படின்னா அது பொருள் உருவாக்கிய. சொற்கள் ஒரே ஓசையில் முடிவது இயைபு தொடை. நாம் இலக்கணத்தில் கூட சொல்லியிருந்தோம். உதாரணமாக நேர் பேர், பால் வேல் என்ற அடிகளில் இறுதியில் முடிவது இயைபு தொடை. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். இதில் நல்ல மனசில் வச்சுக்கணும், மாற்று எழுதிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான். தமிழின் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் எழுதுவதனுடைய சுழி பெரும்பாலும் எந்த அடிப்படையில் எழுதப்படுகிறது என்றால் வலம் சுழியாக எழுதப்படுகிறது. தமிழ் என்ற சொல் முதல் பயன்படுத்தப்பட்டுள்ள நூல் தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் ஆளப்பட்டுள்ள இலக்கியம் சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழன் என்ற சொல் முதலில் இடம்பெற்ற நூல் தேவாரம், எழுதியவர் அப்பர். பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அறநூல்கள் எடுத்துக்காட்டு திருக்குறள், நாலடியார், இதெல்லாம் அறநூல்கள். சங்க இலக்கியங்கள் எடுத்துக்காட்டு எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு. காப்பியங்கள் அப்படின்னாக்கா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதெல்லாம் வரிசையாக சொல்லலாம். பூவினுடைய நிலைகள் 7.
மா என்ற ஒரு சொல்லானது, ஓரெழுத்து சொல்லானது மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அமைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு ஆகிய பொருள்களை குறிக்கிறது. கவிதை வடிவத்தினுடைய புதிய மாற்றம், இப்பொழுதுள்ள புதிய மாற்றம் துளிப்பா. எண்ணுருக்கள் தமிழில் 1 2 3 4 என்று எழுதுகிறோம். அதில் எண்ணுருக்கள் தமிழில் வந்து க, உ, ஞ, ச, ரு, சா, ஏ, ஆ, கு, அடுத்து சுழி அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அந்த கூட பூஜ்ஜியம் அப்படிங்கிறது சுழி அப்படின்னு சொல்கிறோம். இதை எப்படி மனசில் வரிசையாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னாக்கா, கடுகு க, உளுந்து உ, ஞனச்சு ஞ, சமைச்சு ச, ருசிச்சு அதில் ரு, சாப்பிட்டேன் சா என ஏ, அவன் கூறினான் ஓ. ஓ என்பது அந்த அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த கூ அப்படிங்கிறத குறிக்குது. கடுகு உளுந்து ஞனச்சி சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என அவன் கூறினான், ஓ என்று அவள் கூறினாள். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அந்த வரிசையாக எண்ணுருக்களை எழுதிக்கலாம் உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா. சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்தியவர் அறிவுமதி. பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறப்ப அப்படி சொல்லணும் அப்படின்னு அறிவுமதி சொல்லியிருக்கிறார். தொன்மை என்னும் சொல்லினுடைய பொருள் பழமை. இடப்புறம், இது மாதிரி பிரித்து எழுதுக ஏதாவது கேட்கலாம். இடம் கூட்டல் புறம், நீங்கள் வேறு ஏதாவது எழுதிவிடக்கூடாதுங்கிறது தான். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. கணினி கூட்டல் தமிழ், இதை சேர்த்து எழுதுனா கணினி தமிழ், இத்து வரணும். அங்கே இத்து வராமல் எழுதுனா தவறு, பிழை அது. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த தமிழ் நூல் வந்து திருக்குறள். லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, அந்த நூலையும் அப்துல் கலாமுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த லிலியன் வாட்சன் அப்படிங்கிறவர் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. கபிலர் என்ற அந்த ஒரு சொல் வந்து எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்குது அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி ஒரு சொல் கொடுத்து க, பி, ல எல்லாமே ஒரு மாத்திரை அளவு, எல்லாமே ஒன்றுன்றோம். இர் அரை மாத்திரை. அப்போ 1 கூட்டல் 1 கூட்டல் 1 அரை கூட்டல் அரை, மொத்தம் 3.5 மாத்திரை அளவில் இந்த சொல்லை வந்து ஒலிக்கணும். கபிலர். ஏதிலி அப்படின்னா அகலி. மருகியது அப்படின்னா வருந்தியது.
குறிப்பிட்ட இடத்திற்கு பறவைகள் திரும்ப வருதல், அதை வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா வலசை போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. வலசை போதல். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் நாராய் நாராய் அப்படின்னு பாடியவர் யாருனாக்கா சத்திமுத்து புலவர். வெகுவாக குறைவாக வரும் அந்த குறைந்து வரக்கூடிய, வெகுவாக குறைந்து வரக்கூடிய அந்த பறவை வந்து இப்போ குருவி. இந்தியாவினுடைய பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி எழுதிய நூலின் பெயர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20, ஞாபகம் வச்சுங்க. நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை ஆர்க்டிக் ஆலா. ஆர்க்டிக் ஆலா அப்படிங்கிற பறவை தான் நெடுந்தொலைவு பயணம் செய்யுது. 22,000 கிலோமீட்டர் தூரம் நெடுந்தொலைவு பயணம் செய்யும். சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி அப்படின்னு சொன்னாக்கா அது துருவ பகுதி தான், அங்கே தான் வாழ முடியாது. நோபல் பரிசு பெற்ற கிழவனும் கடலும் என்ற நூலை எழுதியவர் அந்த அந்த ஆங்கில அந்த அந்த நூலை வந்து அந்த நோபல் பரிசு பெற்றிருக்கு எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர் தான் அந்த நூலை எழுதியிருக்கிறார். எர்னஸ்ட் ஹெமிங்வே. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எதுன்னு கேட்பாங்க. இது திருக்குறளில் வந்திருக்கு. அறிவுடைய மக்கள், அப்படி அவங்க தான் வந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது. சிறந்த அணி, நாம் அணியக்கூடிய அணியில் சிறந்த அணி வந்து எதுனாக்கா இன்சொல். உயிருள்ள உடல் எது? எது உயிருள்ள உடல்? அன்பு உள்ள உடல். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் ஔவையார். கல்வியானது நமது ஆவிக்கு துணையாக உள்ளது. நமது ஆவிக்கு, நமது கல்வியானது நமது ஆவிக்கு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீல் ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே அப்படின்னு பாடியவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவரை வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சிறப்பு பெயரால் அழைக்கிறாங்க. அதே போல் காமராசர், அவருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்திங்கன்னா பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், இதெல்லாம் அவருடைய சிறப்பு பெயர்கள். அதுபோல் கல்விக்கண் திறந்தவர்னா காமராசர் தான். காமராசருடைய என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்னா இலவச கட்டாய கல்வி சட்டம் இயற்றினார். இலவச கட்டாய கல்வி சட்டம் இயற்றியவர் காமராசர். அதே போல் மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் அதெல்லாம் முதலில் கொண்டு வந்தது அவர் தான். காமராசரனுடைய மணிமண்டபம் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரியில் இருக்குது. கல்வி வளர்ச்சி நாள் அப்படிங்கிறது எப்போ கொண்டாடுறோன்னா காமராசனுடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம், ஜூலை 15.
1976இல் பாரத ரத்னா விருது பெற்றார் காமராசர். அதுக்காக 1976இல் பாரத ரத்னா விருது வாங்கியவர் வந்து காமராசர். காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. நிறைய பேர் வந்து காடாறுன்னு எழுதிடுவாங்க, காட்டாறு. நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா இரா அரங்கநாதன். இரா அரங்கநாதன். ஆசியாவிலேயே மூன்றாவது பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து எங்கே இருக்குனாக்கா அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னை கோட்டூர்புரம். நூலகத்தில் படித்து உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் எடுத்துக்காட்டாக கேட்கலாம் யாராவது 4 பேரை சொல்லி. அண்ணா, அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், இவங்கெல்லாம் வந்து நூலகத்தில் படித்து உயர்ந்தவங்க. அறிஞர் Anna, Jawaharlal Nehru, doctor Ambedkar, Karl Marx. ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது அப்படின்னு கேட்பாங்க, சீனாவில். சிறந்த நூலகர் விருது யார் பெயரால் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ச. இரா அரங்கநாதன் அப்படிங்கிற அவருடைய பெயரால் தான் கொடுக்குறாங்க, அரங்கநாதன் விருது அப்படின்னு. பொதுவாக வந்து கல்வி வளர்ச்சி நாள் யார் பெயரால் கொண்டாடப்படுகிறதுனாக்கா காமராசர். ஆசிரியர் நாள் உங்களுக்கு தெரியும், டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். மாணவர் நாள் டாக்டர் அப்துல் கலாம். தேசிய இளைஞர் நாள் சுவாமி விவேகானந்தர். குழந்தைகள் நாள் ஜவஹர்லால் நேரு. சொல்லில் ஆயுத எழுத்து முதலில் வராது அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுங்க. சொல்லினுடைய ஆயுத எழுத்து முதலில் வராது. நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அப்படின்னு அந்த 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 அடி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க, பழமொழி 400. அதே போல் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனை தளங்கள் இருக்குது? 8 தளங்கள் இருக்குது. அதில் தரைத்தளம் பிரெய்லி நூல்கள், இரண்டாவது தளம் வந்து குழந்தைகள் பிரிவு. இப்படி வினாக்களை வந்து தொடுக்கிறப்ப இதை மனசில் வச்சுருந்தோம்னா, இப்போ நான் வந்து வினாவும் விடையும் கொடுத்துருக்கிறேன். இது 6ஆம் வகுப்பு இயல் 1. பொதுவாக வினாக்கள் எந்த இயலிலிருந்து, எந்த வகுப்பிலிருந்தும் எந்த இயலிலிருந்தும் கேட்கப்படலாம். அதனால் நம்ம விரைவாக உங்களுடைய மனதில் இதை முழுமையாக நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். இந்த புத்தகத்தை படித்து அதில் என்னென்ன வினா கேட்பாங்க அப்படிங்கிறது. அதுக்காக தான் வினா விடை அந்த வரிசையில் நான் இதை கொடுத்துருக்குறேன். இலக்கணத்தை வந்து நீங்கள் வந்து இலக்கணத்தில் என்னென்ன கேள்வி கேட்பாங்க இந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நான் ஏற்கனவே பாடம் நடத்தியிருக்கேன் இல்லைங்களா, அதை நீங்கள் கேட்டாவே போதும். நீங்கள் எளிதாக புரிந்து விடையளித்து விடலாம். நேற்றைய தினம் நான் வந்து 30 வினாக்கள் கொண்ட ஒரு வினாத்தாள் கொடுத்துருந்தேன். அது நிறைய பேர் வந்து எழுதலை. எழுதலாம், நேரம் இருக்குது, 10 நிமிஷம் கூட ஆகாது, அதை எழுதுங்க. அதை உங்களுடைய அதில் வந்து உங்களுடைய ஜிமெயில் ஐடியை போட்டிங்கன்னா எனக்கு வந்துடும். நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு கூட நீங்கள் நான் திரும்பவும் தெரிந்து கொள்ளலாம். அதை எழுதுங்க. இதுபோல் நாம் வந்து ஒவ்வொரு இயலுக்கும் விரைவாக முடித்துவிட்டு, நேரம் நாள்கள் குறைவாக இருக்கின்றன உங்களுக்கு. அதனால் எவ்வளோ விரைவாக அதை முடிக்க முடியுமோ அதை முடிச்சுட்டு அடுத்த ஆங்கிலம், அந்த கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், அதே போல் கல்வி, உளவியல் ஆகியவற்றுக்கான வினாக்கள் வினாவிடையாக தந்துவிட்டால் உங்களுக்கு எளிதாக இருக்கும். நீங்கள் வந்து நேரம் கிடைக்கும்போது கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.